கருணை கொண்ட காக்கும் விழிகளால் கடையோனாகிய என்னையும் காவிய கவிஞனாய் அடையாளம் கண்டு செல்வராமாயணம் என்னும் இலக்கண பாக்களாலான புதிய Ramayana காவியத்தை புனைய வைத்த இறைவன் ராமனை வணங்கி அந்த ராமனுக்கு எனது நன்றியை சொல்லுகிறேன். செல்வராமாயணம் என்னும் இந்த புதிய Ramayana காவிய தொடரை தொடர்ந்து பார்த்து ஆதரவினை வழங்கி வரும் அன்பு மிகுந்த நெஞ்சம் கொண்ட அனைவருக்கும் எனது அன்பான வணக்கம். கடந்த பகுதிகளில் செல்வராமாயண காவியத்தின் நானூற்றி நான்காவது பாடல் வரை நாம் பார்த்துள்ளோம். அதன் தொடர்ச்சியாக இந்த பகுதியில் நானூற்றி ஐந்தாவது பாடல் மற்றும் அதன் விளக்கம் ஆகியவற்றை பார்ப்போம். செல்வராமாயணம் அயோத்தி பருவம், தயரதன் காலம். கதிரவனுக்கு ஆதரவு தந்து போற்றும் தமிழரைப் போல் ராமனது ஆட்சி என்னும் மேன்மையினை தரும் இந்த பட்டம் சூட்டு விழாவினை போற்றி ராமனுக்கு நன்றி சொல்வதற்காகவே இங்கே வந்துள்ள மக்களின் நெஞ்சங்களும் தமிழ் என்னும் அமுதத்தினை போன்ற சிறப்புடையதே என சுமந்திரன் தயரத மன்னனிடம் உரைத்தல். பாடல் எண் நானூற்றி ஐந்து. அன்பு நெஞ்ச கதிரவனை ஆதரிக்கும் தமிழரை போல் நன்றி சொல்ல பொங்கல் இன்பம் நடத்து தமிழ் அமிழ்தமும் போல் மென்பரிதி ராமனாட்சி மேன்மை என்னும் இமை எழவே இன்பத்தால் நன்றி சொல்ல எழும் நெஞ்சும் தமிழ் அமுதே. இதுவே நானூற்றி ஐந்தாவது பாடல். இந்த பாடலுக்கான விளக்கத்தை காண்போம். அன்பு நெஞ்ச கதிரவனை ஆதரிக்கும் தமிழரை போல் என்ற முதல் வரிக்கான விளக்கம். ராமனது பட்டம் சூட்டும் விழாவினை காண மக்கள் திரண்டு நிற்கும் செய்தியை மன்னனிடம் அவன் தொடர்ந்து பேசுகையில், மேன்மை மிக்க மன்னவரே, தான் கொண்ட வல்லன்மை பண்பினால் உலகமெங்கிலும் தான் கொண்ட அன்பென்னும் பேரொளி வெள்ளத்தை வழங்கி அதன் மூலமாய் உலகில் உள்ள அனைத்து உயிர்களையும் வாழ வைத்து வரும் பேரன்பு நெஞ்சம் கொண்ட வானத்து கதிரவனை ஆதரித்து அவனுக்கும் தமது உள்ளத்துள்ளே பொங்கி எழும் இன்பத்தினை பொங்கல் வைத்து கொண்டாடி மகிழும் தமிழ்குடி மக்களின் நெஞ்சம் கொண்ட பேரன்பினைப் போலவே நன்றி சொல்ல பொங்கல் இன்பம் நடத்து தமிழ் அமிழ்தமும் போல் அக்கதிரவனுக்கும் தமது நெஞ்சம் கொண்ட நன்றியை சொல்லி மகிழ்வதற்காகவே அவனுக்கும் பொங்கல் வைத்து கொண்டாடி மகிழும் தித்திக்கும் நெஞ்சமே கொண்ட தமிழ் மொழியின் அமுத நெஞ்சம் போலவே மென்பரிதி ராமனாட்சி மேன்மை என்னும் இமை எழவே.
மென்பருதி என்னும் மெல்லிய இளங்கதிர்களையே வீசும் தன்மை கொண்டதும், சுட்டரித்து மக்களை துன்புறுத்தாத வண்ணம் செயல்படுவதும், அன்பு காட்டி அரவணைப்பதுமான ராமனது ஆட்சியை உலகுக்கு அருள்வதற்கு காரணமாய் திகழும் இந்த பட்டம் சூட்டு விழா என்னும் சிறப்பினை தரும் மேன்மை மிக்க விழாவானது மக்களாகிய கண்களை பாதுகாக்கும் இமைகளைப் போல் நாட்டு மக்களை பாதுகாக்கும் பெரும் இமை போன்ற மேன்மை மிகுந்த பாதுகாப்பினை தரும் ராமனது ஆட்சியை எழ வைக்கும் சிறப்பினை அருளும் விழாவாக திகழ்வதால் இப்பட்டம் சூட்டு விழாவினை காண இன்பத்தால் நன்றி சொல்ல எழும் நெஞ்சும் தமிழ் அமுதே. தாம் கொண்ட இன்பத்தால் ராமனுக்கு நன்றி சொல்லவே நமது நாட்டு மக்கள் அரண்மனையின் முன்னர் குவிந்துள்ளனர். அவ்வாறு குவிந்த அவர்களது நெஞ்சமும் தமிழின் அமுதம் போன்றதே என்பேன் என்றான் சுமந்திரன். இதுவே இந்த நானூற்றி ஐந்தாவது பாடலுக்கான விளக்கம். செல்வராமாயணத்தின் நானூற்றி ஆறாவது பாடல் மற்றும் அதன் விளக்கம் ஆகியவற்றை அடுத்த தொடரில் காண்போம். செல்வராமாயணத்துக்கு உங்கள் அன்பையும் ஆதரவையும் தொடர்ந்து தருமாறு அன்போடு கேட்டுக்கொள்கிறேன். அனைவருக்கும் நன்றி, வணக்கம்.